சந்தியா ஜானி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. மாயாலேருந்து சீனுலேருந்து எல்லாரும் வந்து ரெடி ஆகி அங்கே வந்து நிற்கிறாங்க. சாருமதி ஒரு பக்கம் வந்து பட்டமாக இருக்காங்க. பத்மா வந்து பேசுகிறாங்க சாருமதி கிட்ட, நீ எதுக்கும் கவலைப்படாத, சீனுவோட மனசை எப்படியெல்லாம் குழப்ப முடியுமோ அது மாதிரிலாம் குழப்பிட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மணி வந்து பட்டமாக இருக்காங்க. பத்மா வந்து என்ன சொன்னா, நான் செஞ்சிட்றேங்கிற மாதிரி சீனுவும் சொன்னானே, அப்போனா இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம்லாம் என்னவா இருக்கும், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சிவராமன் வந்து கேட்குறாங்க, என்ன மாமா எப்போதும் கலகலப்பாக இருப்பீங்க, ஏன் இப்படி இருக்கீங்க? தெரியலையே மாப்பிள்ள, எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடக்கிற மாதிரியே தோணுதேங்கிற மாதிரி இருக்கிறப்ப அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, நம்ம எல்லாரும் இருக்கோம்ல அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி, பையனோட கல்யாணம் வந்து நடக்க போகுது, உங்களுக்கு பிடிச்சமான மருமக வரப்போகிறா, அதை நினச்சி சந்தோஷமாக இருங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சிவராமன். சீனு வந்து மாயா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே முகூர்த்த இதை வந்து வாச்சிடலாமா அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு முன்னாடியும் பொண்ணு மாப்பிளையும் மாலையை வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மாலையை வந்து ஒருத்தர் ஒருத்தர் மாற்றிக்கிறாங்க அந்த இடத்துல. மோதிரத்தை எடுத்து போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லும்போது மோதிரத்தை வந்து கையில் வந்து எடுக்கிறாங்க. நம்ம சீனு கையில் எடுத்தோன்னே வந்து சாருமதியை பார்க்குறாங்க ஒரு பக்கம். சீனு என்ன செய்ய போகிறான்னு தெரிலங்கிற மாதிரி பத்மா பார்வதி ரெண்டு பேரும் ஆவலாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாயா கையை வந்து பிடிக்கிறாங்க. மாயா கையை வந்து பிடிச்சோன்னே மோதிரம் போடலாம் தான் கிட்ட வராங்க. அப்புறம் திடீர்னு என்ன நினச்சாங்கன்னு தெரில, கையை வந்து உதறி விட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம மாயா கையை ஒரு பக்கம் சாருமதி வந்து பார்த்து அப்படியே சட்டுன்னு வந்து திரும்புகிறாங்க. திரும்பினோன்னே அவங்க கையில் தான் வந்து மோதிரம் வந்து மாட்டிடுறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பேரதிர்ச்சி ஆகி அப்படியே நிற்கிறாங்க. நம்ம மணிக்கு பேரதிர்ச்சி ஆயிடுச்சு, என்ன சீனுன்னே தெரியல. டேய் சீனு என்ன காரியண்டா பண்ணி வச்சிருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கண்ணா அப்படின்னா நம்ம மணி வந்து திட்டுறாங்க. ஒரு பக்கம் பத்மா வந்து சந்தோஷமாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியோ நான் ஆசைப்பட்ட மாதிரி மாயா வந்து வீட்டுக்கு மருமகளாக வரல, என்னோட பிடிச்சமான மருமகனா அது என்றைக்குமே சாருதான் சொல்லி பத்மாவும் நம்ம பார்வதியும் ஹாப்பியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. ரகுராமுக்கு ஒன்றும் புரியாமல் பேரதிர்ச்சியாக இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா பண்ணி வச்சிருக்க? சாரி மாமா, என் குடும்பத்துக்கு ஏற்ற மருமகனா அது கண்டிப்பாக வந்து எங்கள் அம்மாவுக்கு சொல் பேச்சு கேட்குற பொண்ணாக தான் இருக்கணும், இவ கண்டிப்பாக அப்படியெல்லாம் இருக்கவே மாட்டான்னு எனக்கு தெரிஞ்சுவா தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லும்போது கிஷோர் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்க உன் மனசில், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து காதலிச்சிங்கன்னு தானடா என்கிட்ட சொன்னீங்க, இப்போ என்னடா ஆச்சு? நான் உங்களை மரியாதையாக மாமான்னு சொல்லி தான் கூப்பிடணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் உங்கள் பொண்ணு என் அம்மாவை பார்த்து கை தூக்கி பேசுறது மிரட்டுறதுன்னு இருக்கா. சாருமதி என்றைக்குமே அப்படி பண்ணதே இல்லை. எனக்கு ஏற்ற மனைவியாக இருக்கிறதுக்கும் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்து விளக்கேற்றுறதுக்கும் சாருமதிக்கு மட்டும்தான் தகுதி இருக்குன்னு சொன்னோன்னே ரகுராமுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். இதைத்தானடா நான் அன்னைக்கே சொன்னேன், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தானடா சாருமதி வேணாம் எனக்கு கட்டினா மாயாவை மட்டும்தான் நான் கட்டுவேங்கிற மாதிரி அவ்வளோ நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தேன், இப்போ என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம், மாமா வாழ்க்கைக்கு எது கரெக்டுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சோ அதை தான் செஞ்சேன் டேய் அப்படின்னு சொல்லி மணி வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம சீனுவை என்னடா நினச்சிட்டு இருக்க, உனக்குன்னு ஒரு அடையாளமே இல்லாமல் இருந்துச்சுடா. அந்த அடையாளத்தையும் வந்து கிரியேட் பண்ணி கொடுத்தது என்னோட மருமகனா, அது என்றைக்குமே வந்து மாயா மட்டும்தான். இப்போ மாயா வேணான்னு தூக்கி எறிகிறல்ல, கூடிய சீக்கிரம் நீ வருத்தப்படுவடா. எனக்கு இனிமேட்டு பையனே இல்லைன்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன். இனிமேட்டு என் மூஞ்சியில் கூட முழிக்காத. நீ யாருடா, உனக்கு ஏதாவது சொந்தமாக வந்து யோசிக்க தோணுதா? பத்மா தான் இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணங்கிற மாதிரி ரகுராம்கிட்ட வந்து போட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மணி. இவங்க ரெண்டு பேரும் தனியாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. நான் சொன்னதை செஞ்சிடணுங்கிற மாதிரி பத்மா தான் வந்து சீனுக்கு வந்து ஐடியா கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன ஏதுன்னு நான் கேட்டேன், நடக்கிறப்ப உங்களுக்கே தெரியும்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது பத்மா இது எல்லாம் உன்னோட வேலையான்னு ரகுராம் வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பத்மாவை பார்த்து கேட்குறாங்க. ஆமாண்ணே, நீ ஒரு முடிவெடுத்த, அதை மீறி நான் முடிவெடுத்தேன்னு நினச்சி தப்பாக நினச்சிக்காத. எனக்கு சாருமதி தான் மருமகளாக இருக்கணும்னு தோணுச்சு. அவள் வீட்டுக்கு போனப்போ தானே நீ அசிங்கப்பட்டு வந்த, அதெல்லாம் தெரியலல்ல. சாருமதி இருந்திருந்தா கண்டிப்பாக எங்களை அசிங்கப்பட்டெல்லாம் விட்டுற மாட்டா. எனக்கு அவள் தானே மருமக, இது நான் எடுத்த முடிவாகவே இருக்கட்டும். நீ ஒன்றும் வாக்குறுதியெல்லாம் கொடுக்கலல்ல, ரெண்டாவது வாட்டி என்னை சபையில் கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது நான் தான் அப்பயே சொன்னேன்னு சொல்லி பசுபதி வந்து பேசுகிறாங்க. பொண்ணு அடிக்கடி வந்து உள்ள வெளியேன்னு மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்காங்க. இது மேபி பத்மா சாருமதியோட கனவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம், இது மாதிரி கனவாக இருக்குமா இல்லை சீனு வந்து மோதிரத்தை யார் கையில் போடுவாங்கன்னு.